Hello friends, welcome to Suba Saran family. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பெண் குழந்தைங்களை எப்படி பாதுகாப்பது, எப்படி பாதுகாப்பாக நம்ம பார்த்துக்கிறது அப்படின்றத பற்றி தான். அதாவது பெண்களுக்கு வந்து மிஸ்யூஸ் ஆகாமல், பெண் குழந்தைகள் வந்து மிஸ்யூஸ் நடக்காமல் எப்படி பார்த்துக்கிறது, அதை பற்றி தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 வழிகளும் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று, நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து ஸ்கூலில் என்ன நடந்தது, இன்றைக்கி ஃபுல்லாக என்ன நடந்தது அப்படின்ட்டு கேளுங்க. தினமும் நீங்கள் சொல்லிடுங்க, தினமும் ஸ்கூலில் நடக்கிறது வந்து என்கிட்ட சொல்லணும் சாமி அப்படின்ட்டு குழந்தைங்கிட்ட சொன்னீங்கன்னா, குழந்தை வந்து அது வந்து அம்மா நம்ம படிக்கிறது இன்ட்ரெஸ்ட்டு கேட்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னென்னா, பெண் குழந்தைங்களை வந்து வெளியில் ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கு போய் விளையாடுற, அங்கே போய் விளையாடுற அப்படின்னு தனியாக விளையாட விடாதீங்க, சரிங்களா? அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி பசங்க விளையாடுறாங்க, நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, இல்லை நம்ம வீட்டில் வந்து விளையாடுனா நம்ம பத்திரமா பார்த்துக்கோங்க, அது மாதிரி சொல்லுங்கள். அதிகமாக ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வெளியே அனுப்புறது தேவையில்லாத, நம்ம வீட்லேயே முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்லேயே விளையாட வைங்க, சரிங்களா? தேர்டு ஒன் என்னென்னா, இது மாதிரி பிரச்சனை பெண் குழந்தைங்க நடக்குதுன்னா அது யாரால் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறதுலே, நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நம்ம ரிலேஷன் இருக்கிறனால தான் பெண் குழந்தைங்களுக்கு நிறையா இது ஏற்படுது. அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லணும், யாரையும் உன்னை தொடாமல் பேச சொல்லு, சரிங்களா? தொட்டு பேசுகிறவங்க யாராக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லுமா, நீ அவங்க தொடுறாங்க இவங்க தொடுறாங்க அவங்க நமக்கு தெரிஞ்சவங்களே அப்படின்ட்டு நீ அமைதியாக இருக்கக்கூடாது. யார் தொட்டு பேசினாலும், லேடிஸை தவிர மற்ற யார் தொட்டு பேசினாலும் நீ வந்து என்கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு நீங்கள் குழந்தைங்கிட்ட சொல்லி வளங்க, சரிங்களா? அது இல்லாமல் நீங்கள் மற்றவங்கிட்ட இப்போ வந்து அவங்க இது கொடுக்குறாங்க அது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ அதை என்கிட்ட சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு குழந்தைங்கிட்ட சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குழந்தைங்கள பெண் குழந்தைங்கள கடைக்கு அனுப்புறது. இங்கே அக்கம் பக்கம் நம்ம கடைக்கு அனுப்புவோம் இல்லைங்களா? கண்டிப்பாக அக்கம் பக்கம் பெண் குழந்தைங்கள அனுப்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே கூட போங்க, இல்லை நீங்கள் கூட போகும்போது குழந்தைங்கள கூட்டிகிட்டு போங்க. தனியாக எதுவும் அனுப்ப வேணாம், அந்த இடத்துல கூட நடக்கலாம் அந்த சில விஷயங்கள். அதனால நீங்கள் பெண் குழந்தைங்கள தனியாக அனுப்பாதீங்க, சரிங்களா? அப்புறம் பெண் குழந்தைங்கள வந்து நம்ம ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, நான் அவங்க கூட போகிறேன், இல்லை அங்கே கோயிலுக்கு போகிறேன், நான் அவங்க கூட போகிறேன் அப்படின்ட்டு சொல்லி குழந்தைங்க கேட்பாங்க இல்லைங்களா? அது கண்டிப்பாக அனுப்பவே அனுப்பாதீங்க. ஏன்னா இப்போ நம்ம போகிறது நம்ம குழந்தைங்க நம்ம சேஃபாக பார்த்துப்போம், மற்றவங்க பார்த்துப்பாங்களான்ட்டு நம்மளால சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் நாங்கள் உங்களை நம்பி தானே அனுப்பிச்சேன் அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் நான் பின்னாடி பிரச்சனை தான் வரும். அதனால நீங்கள் எங்கேயாவது போகிறதா இருந்தால் உங்கள் குழந்தைங்கள கூட்டின்னு போங்க, மற்றவங்க யார் கூடயும் அனுப்பாதீங்க, சரிங்களா? இந்த இப்போ நான் சொன்ன விஷயம்லாம் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நம்ம பெண் குழந்தைங்களை நம்ம பாதுகாப்பது நம்மளுடைய இதுதான், சரிங்களா? மற்றவங்களை யாரும் சொல்லி நமக்கு பிரச்சனை பண்ண முடியாது. என்னுடைய வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.